அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வியாழக்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுடைய கண்களை விழிக்கச் செய்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நம்மை இணைக்கச் செய்த இந்த நல்ல நேரத்திற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் சங்கீதக்காரருடைய புஸ்தகத்திலிருந்து சில சத்திய போதகத்தை நாம் கேட்க இருக்கிறோம். இன்றைக்கு தேவ சமூகத்தில் எல்லாவற்றிலுமே ஒன்று நல்லது ஒன்று கெட்டது என்பதை நாம் உணர்கிறோம். அதே போல் படைப்பிலேயும் நல்ல படைப்பு கெட்ட படைப்பு என்று இல்லை. ஆண்டவர் உருவாக்கியது எல்லாமே நல்லதாகத்தான் காணப்பட்டது. உருவாக்கப்பட்டதற்கு பின்பு உருவாக்கப்படுகிற நாம், நம்மால் உருவாக்கப்படுகிற ஒவ்வொன்றும் நல்லவைகள் கெட்டவைகள் என்று மாறுகிறது. ஆனால் தேவன் எல்லாவற்றையும் நல்லவைகளாகவே படைத்தார், நல்லவர்களாகவே படைத்தார், நன்மைக்கு ஏதுவானவைகளாகவே படைத்தார். ஆனால் படைக்கப்பட்ட நாம், உருவாக்கப்பட்ட ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட தன்மைகள் எல்லாமே மனித சஞ்சாரத்திற்கு பின்பு கெட்டவைகளாக மாறியது என்று நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். உதாரணமாக இயற்கை கூட இன்றைக்கு தன்னுடைய சீற்றத்தை கொடுக்கும்போது அது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னை மிகவும் நம்முடைய வாழ்நாட்களில் அதிக துன்பங்களை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் படுகிற ஒவ்வொரு பிரயாசங்களும் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளுடைய ஜீவிதம் எப்படி இருக்கிறது என்றால், 37வது சங்கீதம் 31வது வசனம் சொல்லுகிறது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை. தேவனை பற்றிய சாட்சியின் அனுபவத்தை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுடைய நடைகள் ஒன்றும் பிசகாது, அவருடைய வழிகளில் எந்தவித மாற்றமும் இருக்காது என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய காலங்கள் நாம் தேவனுக்குள் எப்படி ஈடுபடுகிறோம் என்பதை யோசித்து பார்த்தால், ஆண்டவருக்கு பிரியமான அனுகூலங்களை நாம் பெற்று அவருடைய வாழ்க்கையின் தன்மைகளிலே நாம் நம்மை ஒப்புக் கொடுப்பதற்கு தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுடைய நடைகள் ஒன்றும் பிசக மாட்டாது. ஏன் பிசக மாட்டாது என்றால், அவர்கள் தங்கள் இருதயத்தில் ஆண்டவர் அருளிய வேதத்தை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் எல்லோருமே தேவ சமூகத்தில் ஆண்டவரை பின்பற்றி நடக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தாலும், நாம் எவ்வளவுதான் வேதத்தை நம்முடைய இருதயத்தில் பதித்து வைத்திருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரில் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, என் நீதியை அறிந்தவர்களே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களும் நீதியை அறிந்தவர்களுமாகிய நாம் எல்லோருமே ஆண்டவருக்கு பிரியமற்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஏசாயா 65:1 இப்படி சொல்லுகிறது, என்னை குறித்து விசாரித்து கேளாதவர்களாலே தேடப்பட்டேன், என்னை தேடாது இருந்தவர்களாலே நான் கண்டறியப்பட்டேன். என்னுடைய நாமம் விளங்காதிருந்த ஜாதியை நோக்கி இதோ இங்கே இருக்கிறேன் என்றே. இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், தேவனை முற்றிலும் அறியாத பிள்ளைகள், தேவனை குறித்து கேள்விப்படாத பிள்ளைகள்தான் இன்றைக்கு ஆண்டவரால் மகிமைப்படுகிறார்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் வேதத்தை இருதயத்தில் பதித்திருந்து நீதியை அறிந்த நாம் எத்தனை பாவங்களுக்கும் எத்தனை தப்பிதங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டு வருகிறோம் என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏசாயா 64:6 இப்படி சொல்லுகிறது, நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல் இருக்கிறோம், எங்களுடைய நீதி எல்லாமே அழுக்காய் நிறைந்திருக்கிறது என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை சார்ந்து ஜீவிக்கிற ஒரு அனுபவம் நம்மளே எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவனுக்குள் இளைப்பாறுகிற ஒரு காலத்தை நாம் காணப்போகிறோம் என்பதை நாம் அறிந்து நம்முடைய தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்க நம்முடைய கால சூழ்நிலைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, நீதிமானுக்கு அநியாயக்காரன் அருவருப்பானவன், சன்மார்க்கனும் துன்மார்க்கனும் அருவருப்பானவர்கள். யார் நீதிமானுக்கு விரோதமாக செய்கைகள் செய்கிறார்களோ அவர்கள் அருவருப்பானவர்கள், சன்மார்க்கனும் துன்மார்க்கனும் அருவருப்பானவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய பாவங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நீதிமொழிகள் 30:12 வாசிப்போம் என்றால், நாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தோம், தங்கள் பார்வைக்கு சுத்தமான ஒன்றையும் ஆண்டவரே சந்திக்காத பிள்ளைகளும் உண்டு என்று இங்கு ஞானி சொல்லுகிறார். நாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தோம், தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு. பாவங்கள் நிறைந்திருந்தாலும் அவர்கள் சுய நினைவிலே நாங்கள் நீதிமான்கள் என்று நினைக்கிற பிள்ளைகளும் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய காலங்கள் தேவ சமூகத்தில் எப்படியெல்லாம் ஈர்க்கப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான் என்று நீதிமொழிகள் 28:18 சொல்லுகிறது. உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று சொன்னதற்கு உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அன்பு பிள்ளைகளை, உத்தமனாய் நடந்து, இந்த உத்தமனாய் நடப்பதற்கு என்ன பலத்தை நாம் பெற வேண்டும்?
உத்தமனாய் நடப்பதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் உத்தமமாய் நடப்பதற்கு நமக்கு ஆண்டவர் பலத்தை கொடுப்பார்? அன்பானவர்களே, சற்று யோசிப்போம். நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் எவ்வளவு காலங்கள் தேவனுக்குள் வாழ்ந்து வருகிற அனுபவங்களிலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம் என்றால், அந்த அனுபவத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய நீதி நியாயங்கள் என்ன என்பதை நாம் யோசித்து கர்த்தருடைய பார்வைக்கு உகந்த ஒரு அனுபவத்திலே நாம் பெற்றுக்கொள்வதற்கான சாட்சிகளை நாம் கட்டளையிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த சூழ்நிலையில் தேவனுக்குள் வாழ்கிற நம் ஒவ்வொருவரோடும் உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் காணப்பட வேண்டுமென்றால், அன்பு பிள்ளைகளே, நாம் நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நாம் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களிலிருந்து முற்றிலும் நம்மை விடுதலையாக்கி கொள்ள கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். 38வது சங்கீதம் 18வது வசனம் சொல்லுகிறது, என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தை நிமித்தம் விசாரப்படுகிறேன். என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தை நிமித்தம் விசாரப்படுகிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய அக்கிரமங்கள் அறிக்கையிடப்படத்தக்கதாய் காணப்பட வேண்டும். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் 28:13 வாசிக்கிறோம். நம்முடைய அக்கிரமத்தை அறிக்கையிட்டு பாவங்களினால் நாம் விசாரப்பட்டு தெரியக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தாலும் நம்முடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் மன்னிக்கிற தேவன் நமக்கு ஒரு உண்டு என்பதை அறிந்து அவைகளை அறிக்கையிட்டு அவைகளை விட்டுவிடக்கூடிய ஒரு பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து எங்களுடைய அக்கிரமங்களை நாங்கள் அறிக்கையிட்டு எங்களுடைய பாவங்களிலே நாங்கள் விசாரப்பட்டு திரிகிற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய அக்கிரமங்கள் மூடப்பட்டு விட்டதா, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதா என்ற ஒரு கேள்விக்குறியோடு எங்களுடைய வாழ்க்கை இருப்பதை என் தேவன் அறிவீர். இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நாங்கள் பாவங்களை மறைக்காமல் அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிற அனுபவத்தை பெறக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சாவுக்கு ஏதுவான எங்கள் சரீரத்தை இனிமேலும் பாவம் ஆளாது இருப்பதாக என்ற ஒரு கோரிக்கையோடு உம்முடைய கரத்தில் வந்திருக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஏற்று எங்களை பரிசுத்தப்படுத்தி மீட்டுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, கேட்ட சத்திய வார்த்தைகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நமக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.